வணக்கம்.
வணக்கம் மக்களே.
ஆசிரியர் தலையங்கத்துக்குள் நுழைகிறோம்.
ம்
இன்றைக்கு அறிஞர் கருத்து: அரசன் எவ்வழியோ குடிகளும் அவ்வழியே. மக்கள் சேவை மகேசன் சேவை.
ம் என்ன சொல்ல வரார் பார்ப்போம்.
ம் சரி, அரசன் பார்ப்போம்.
ம்
கன்றை இழந்த பசுவுக்கு நீதி வழங்கியது அறிவீரோ? அது அப்ப மணி அடிச்சு ஆராய்ச்சி மணி அடிச்ச கதை.
ம் ம்
என்ன, மனுநீதி சோழ மன்னனின் அரண்மனைக்கு தாய்ப்பசு ஒன்று வேகமாக வருகிறது.
இவர் வந்து பழைய கதைகள் எல்லாம் எடுத்து செய்வார்.
அவர் இலக்கியம் நல்ல ஒரு ஆசிரியர் தானே.
என்ன என்ன மறந்தா போனாலும் நாங்கள் நான் இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படித்த கதைகள் மறந்துட்டுது.
ஓ, மறந்து போனாலும் அடிக்கடி நினைவு போடுவார். இப்போதான் நினைவு வருது.
இப்போ திரும்ப
டீச்சர் சொன்ன கதை இப்போ நினைவு வருது. மனுநீதி சோழன் மன்னன் அரண்மனை தாய்ப்பசு ஒன்று அரண்மனைக்கு வேகமாக வந்தது. பசுவின் கண்களிலிருந்து கண்ணீர் ஓடுகிறது. பெற்ற வயிற்றை எக்கி தன் வேதனையின் வெதுப்பலை வெளிப்படுத்தும் அந்த பசு ஆராய்ச்சி மனையின் சங்கிலியை தன் கொம்பால் இழுத்து அடிக்கிறது. கட்டாங்க கட்டாங்கன்னு அடிக்குது. அடிக்க அந்தோ மனுநீதி சோழ மன்னனின் அரண்மனை கலங்கிற்று. மக்கள் தம் குறைகளை மன்னனுக்கு தெரியப்படுத்தும் பொருட்டு வைக்கப்பட்ட ஆராய்ச்சி மணி இதுகாரம் ஒலித்ததில்லை.
ம்
ஏனென்றால் அந்த அளவுக்கு நல்ல ஆட்சி நடந்திருக்கு. என்ன அந்த அளவுக்கு மனுநீதி சோழ மன்னனின் ஆட்சியில் எந்த குறையும் இருந்ததில்லை.
ம்
ஆனால் இன்று ஆராய்ச்சி மணி ஒலிக்கிறது. மன்னன் துணுக்குற்றான். மந்திரியை அழைத்து நிலைமையை கூறுக என்கிறான். என்னடா எங்கண்ட மணி ஒலிக்குது, எங்கண்ட நாட்டுக்கு என்னடா அப்படி நடந்த போடாகிரியா என்னன்னு பார்த்துட்டு வாடாண்டு அமைச்சர்கிட்ட அனுப்பியாச்சு.
ம்
மந்திரி செப்புகுறான். செப்புகுறான் என்ன சொல்குறான், அதான் தமிழ் செப்புகுறான்.
செப்புறான். ஆ
செப்பு ம் மந்திரி செப்புகுறான். மன்ன நின் புதல்வன் வீதி விடங்கன் தேரைச் செலுத்தி செல்கையில் பசுவின் கன்று தேர்கால் இடை புகுந்து இறந்து போயிற்று.
ம்
அந்த வேதனையை தாங்க முடியாத தாய்ப்பசு மன்னர் பெருமானாகிய தங்களிடம் முறையிடும் பொருட்டு ஆராய்ச்சி மணியை இழுத்து அடித்தது என்றேன்.
ம்
ஓ, என்ன நின் புதல்வன், உங்களுடைய புதல்வன் வீதி விடங்கன், வீதி விடங்கன் ஆர் தேரை செலுத்தி வந் போனோன் சேதி திச்சா போனான்.
ம்
பசுவின் கன்று தேர்கால் கீழே அம்பிட்டு செத்து போச்சு.
செத்து போட்டு.
அதான் இப்ப தாய்ப்பசு வந்து உங்களோட மணி அடிக்குது என்று சொல்லிட்டான். தாங்க முடியாத வேதனையில் மன்னன் மனுநீதி சோழன் தவிக்கிறான். ஐயோ என்ன, மந்திரியை பார்த்து கன்றை இழந்த பசுவுக்கு நீதி வழங்க வேண்டும், குற்றம் இழைத்தவனுக்கு யாது தண்டனை என கேட்க பசுவின் கன்று எங்கனம் தேர்காலில் நசியுண்டு இறந்ததோ அதுபோல குற்றம் இழைத்தவர் தண்டனை பெற வேண்டும் என்கிறார் மந்திரி. மந்திரி போட்டார் போடு ஆ முதெல்லாம் சரி வராது, அதுக்கு எப்படி நடந்தோ அப்படித்தான் எங்களுக்கு நடக்கணும்.
ம்
மன்னன் மனுநீதி சோழன் தேரில் ஏறுகிறான். தன் மகன் வீதி விடங்கனை தேரு தேரோடும் வீதியில் கிடத்துமாறு கட்டளையிட அவ்வாறே காரியமாகிறது. கிடத்துறா ஏத்துறா விட்றா நான் ஏத்துறேன் ஏத்துறேன்.
அப்படியெல்லாம் வாழ்ந்தவர்கள். ம்
இப்ப மகனை என்ன நீ தப்பு செய்தாலும் செய்யடா, நான் பார்க்கிறேன், நான் இருக்கிறேன் தாடா பதவியில, நீ செய்யடா அந்த அப்படி என்ன
இது எங்கே குத்துற மாதிரி கிடக்கு. கையோ கடவுளே.
இல்லடா நீ நீ நான் அங்க அரசாங்கத்துக்கு போனேன், நீ வேற, கடவுள் காத்தது.
ஆ சரி. ம்
எந்த தந்தையும் அப்படி சொல்ல, நீ மாறி கதைக்க கூடாது, நீ கிளப்பி விட்ருவ.
ஆ அது சரி அது சரி.
சரி, அப்படி இல்லை.
ம்
மன்னன் மனுநீதி சோழன் தேரில் இருக்கிறான். தன் மகன் வீதி விடங்கனை தேரில் தேரோடும் வீதியில் கிடத்துமாறு கட்டளையிட்டு அவ்வாறே காரியமாகிறது. தானே தேரை செலுத்தி தேர் தேர்காலால் தன் பிள்ளை வீதி விடங்கனை கொல்கிறான். மனுநீதி சோழ மன்னனின் நீதியை போற்றி தேவர்கள் பூமாரி பொழிய கோன் கன்றும் ஆண் கன்றும் உயிர் தொழுகிறது. கோன் கன்று என்றால் அரசனுடைய மகனும் கோன் கன்று, அரசனுடைய பிள்ளை, மற்றது பசுவின் கன்று கன்றும் உயிர் தெழுகிறது.
ம்.
பெரிய புராணம் போற்றுகின்ற மனுநீதி சோழ மன்னனை அறிந்தால் பண்டலந்த வதை முகாம் அறிக்கை போல தென்னிலங்கையில் வன்னியில் யாழ்ப்பாணத்தில் ஏன் தமிழர் வாழ்விடம் முழுவதும் நடந்த இனக்கலவரங்கள், யுத்தங்கள், காணாமலாக்கப்பட்ட கொடூரங்கள், சிறைகளில் நடந்த சித்திரவதைகள் இவை யாவும் குறித்து பாராளுமன்றத்தில் பிரஸ் பிரஸ்தாபிப்பதும் அந்த குற்றத்தை இழைத்த முன்னாள் ஆட்சியாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதும் கட்டாயமானது அல்லவா? இதைத்தான் நான் அங்கே முன்னுக்கு சொன்னேன். இந்த தந்தை வந்து நீ வில்லங்கத்தை கொண்டு வந்துட்ட.
ஆ அப்படியா?
அதைத்தான் சொன்ன அரசியல் காரர்கள் த எத்தனை அமைச்சர் மாற்ற பிள்ளைகளை கொட்டல் வழியெல்லாம் பிடிச்சவங்க பிரச்சனை பண்ணி, ஆனால் அவங்களை என்ன இதை உங்களை காப்பாற்றினவங்க என்ன இப்போ கிட்டடியில் எங்கண்ட இவரும் பிடிபட்டு வேற எங்கண்ட ஜோசித ஐயா பிடிபட்டு ஜோசித தம்பியும் அவரையும் அப்பா அப்பா விட்டுட்டு தானே இது இல்லையே.
ம். ம், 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 ம். ம்.
அதைத்தான் சொன்னேன் நான்.
இல்ல பிள்ளைகளும் வந்து இல்ல, இல்ல பிள்ளைகளும் ஓ!
கவனமாக இருக்கணும். பிள்ளைகளும் அப்பாவை யோசிக்கணும். அதான் பிள்ளைகள் தான் முதல் யோசிக்கணும். அப்பா எந்த நிலையில இருக்கிறார், அப்பாவினுடைய க நட்பேருக்கு களங்கம் விளைவிக்க கூடாது ஒவ்வொரு பிள்ளையும் யோசிக்கணும்.
ம்.
என்ன பிள்ளை யோசிக்கணும், வீட்டில் இருக்கிற அம்மா யோசிக்கணும். என்ன அப்பான்ற சமூகத்தில் அவருக்கு இருக்கிற அந்தஸ்தை நாங்கள் யோசிக்கணும், அதை காப்பாற்ற துடிக்கணும் நாங்கள் இல்லையே.
ம். ம். அதான்.
இன்றைக்கும் அவருக்கு களங்கம் விளைவிக்க நாங்கள் நாங்கள் ஆளாகக்கூடாது, எங்களாரே ஒன்றும் நடந்துடக்கூடாது இல்லையே.
கூடாது. பிள்ளைகளும் அந்த பொறுப்பாக இருக்கணும் என்ன?
ஓ பிள்ளை பொறுப்பு வாய்ந்தவர்களாக ஏன் படிக்கணும் தானே, படிக்கிற பிள்ளைகள் தானே, படித்த பிள்ளைகள் யோசிச்சு செய்வோம் இல்லையே.
ம். ம்.
ஓ பாவங்கள். அதை செய்யாமல் பட்டளந்த ஓடு மட்டும் நிற்பது எந்த வகையில் நீதியாகும்? அதை மட்டும் இல்லை, கன விஷயம் கிடக்குது இல்லையே. எங்கண்ட யுத்தங்களில் கொல்லப்பட்ட ஆக்கா காணா போன மக்கள் கணக்க விஷயங்களுக்கு அதையோட செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
ம்.
சரியோ?
இந்த பட்டலந்த அறிக்கை கூட நிறைய விஷயங்கள் மூலம் வெளியில வரும்.
ம் ஆக இது பற்றி Anura Kumara திசாநாயக்கவின் அரசாங்கம் சிந்திக்க வேண்டும். தோழருக்கு தான் வேலை, சிந்திக்கணும், கணக்கை யோசிக்கணும், கணக்கை யோசித்து இதுக்கான முடிவுகளை எடுக்கணும். இதோட எல்லாம் நின்றக்கூடாது. மனுநீதி நீதி சோழன் மாதிரி சரியான நீதியாக செய்ய வழிகிட்டால் அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். இன்றும் நம்புகிறோம். இன்றைய மாற்றத்துக்கான அரசை நாங்கள் நம்பிக்கொண்டே இருக்கிறோம், நம்புவோம், பார்ப்போம் எந்த அளவில் உப்பான அரசாட்சி வந்தது.
போய் ம்.
மூன்று மாதம் நாலு மாதம் இருந்தா இது இது இருக்க கடையில் கால் நட்டுனா பொத்தனை விழுந்து போடுவோம் தானே.
இனி ஆ நாலு மாசம்.
அப்போ மெல்ல இருந்து மெல்ல தான் கால் நட்டு. அதுக்காக நாங்கள் பொறுத்து இருக்கிறோம்.
இவ்வளோ விஷயங்கள் செய்யிட்டாங்களே என்ன?
எவ்வளோ விஷயம் முதல் நடந்ததையும் பார்க்கணும், எவ்வளோ விஷயம் நடந்திருக்கின்றதை பார்க்கணும், எவ்வளோ மாற்றங்கள் வந்துட்டு.
ம்.
நாங்கள் நாங்கள் வெளியே மட்டும் யோசிச்சோம்னா வெளியேறுது வெளியேறுதுன்று
முருகன் இப்போ இப்போ நாட்டில் வந்து விலை இப்போ ஏன் கூடித்தான் இருக்குது.
கூடித்தான் இருக்கு, விலை கூடிக்கொண்டுதான் இருக்கு.
எல்லா உங்களுக்கு இருக்குது.
ஓ சன நிம்மதி அது சரியோ
ஆனால் சனம் நிம்மதியாக இருக்குது. நிம்மதியாக மனுஷரை வாழ விட்டா அவங்க ஏதாவது ஒன்று செய்து நல்லா இருப்பாங்க.
செய்த கொண்டு முன்னேறிடுவாங்க.
முன்னேறுவாங்க. மற்ற உழைப்புக்கு வழி கணக்கு இருக்கு இல்லையோ?
ம் ஆ உழைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது.
நான் அன்றைக்கு அங்கே போய் கனவிற்கு சொல்லி போட்டு வந்தான். நீ சொன்ன விஷயம் எல்லாம் சொன்னேன் நான்.
ஆ அடிச்சு நாங்கள் எங்களால் இயலாட்டிலும் மனசுல ஒரு தெம்பு வர மாதிரி ரெண்டு மூணு கதைச்சு விட்றணும்.
ஓ மனசு தென்போறாங்க ரெண்டு மூணு பேருக்கு நல்லா அடிச்சு விட்டேன். அடிச்சோன்னா தென்பா இருக்கிறாங்க விளக்கிறாங்களோ தெரியல. சொன்ன அடி சும்மா எல்லாம் தெருவழியா நின்றோன்னு வேலை இல்லை என்று சொல்றதெல்லாம் முட்டாள்தனம்.
பிறந்து ஏதாவது ஒன்று செய்து போட்டு போங்க.
ஓ செய்ய போகிறோம்.
சரியா?
வெகு விரைவில் முன்மாதிரியான நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபடுவோம். ஆ
ஒருக்கா நாங்களும் இதொண்டு போட்டு காட்டத்தான் போகிறோம் போல, காட்டுவோம்.
தேத்தண்ணி முருகனாத்த சப்ளை பண்ணுவார் சின்னா, அது வீடியோவில் காட்டப்படும்.
சின்ன அதை வீடியோவில் காட்டுவாங்க.
ம் சரி, நாங்கள் விடைபெறுவோம். என்ன விடைபெற்றுக் கொள்வோம்.
ஓ போயிட்டு வருவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.